வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நல்லா ஃபுல் ப்ரோட்டீன் உள்ள ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நெய் விட்டுட்டு பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூபாக ஒரு 100 கிராம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துன்னா வர வரன்னு இல்லை, சும்மா அது லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு லேசாக ரெண்டு பக்கமும் லேசாக செவந்த உடனே திருப்பி விட்டு திருப்பி விட்டு 2 நிமிஷம் போட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா ரஃப் ஆகிடும், ரப்பர் மாதிரி. அதனால் அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். அது ஒரு பாத்திரம் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 1/4 கப் சுகர் சேர்த்துட்டு அதில் 1 கப் தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் வந்து பாதாமையும் முந்திரி கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் தோலை உரிச்சிட்டு முந்திரி ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். அதே மாதிரி தேங்காயை வந்து தோலை எடுத்துட்டு இது மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாதாம் முந்திரி ஊற வச்சு உரித்ததையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திராட்சை, காஞ்ச திராட்சையை வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் அதையும் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அது கொஞ்சம் கொதித்து அந்த சுகர் சிரப் வந்து அதில் ஒட்டுற மாதிரி வரட்டும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி வரும், இம்யூனிட்டி வரும். அதோட கொஞ்சம் டேட்ஸ் வந்து விதையை எடுத்துட்டு பிரித்து வச்சுருக்கோம், சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். அதையும் ஒரு அரை கப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நீங்கள் அளவு எது எவ்வளோ வேணாலும் கூட்டி போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக செய்கிறதுக்காக செஞ்சு காமிச்சிருக்கேன்.
அதில் கொஞ்சம் ஒரு ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அந்த சிரப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வற்றணும். தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் அதை வந்து தேன் மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு அதை வந்து நல்லா கொதித்து அந்த பருப்பெல்லாம் அதில் கொஞ்சம் வெந்து வரும். அப்போ சூப்பராக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் கலர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குங்குமப்பூ இருந்தால் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொறுமையாக அதை கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு சர்க்கரை வந்து பாகு பதத்துக்கு வந்தோடனே ரொம்ப கம்பி பதம் கிடையாது. அது கொஞ்சம் சாப்பிட்றப்ப வந்து ஜூஸியாக அப்படியே வாயில் போகும் அந்த சிரப் மாதிரி. அதனால் இது மாதிரி வச்சுட்டு இது காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். வேணால் நீங்கள் இதில் தேன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக லாஸ்ட்டில் லெமன் ஜூஸ் கூட விடலாம். நான் லெமன் இல்லாதனால விடலை. நீங்கள் ஒரு அரை லெமன் புழிஞ்சு அதில் சேர்த்திங்கன்னா அந்த புளிப்பு அந்த இனிப்பு அதெல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக பாதாமெல்லாம் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிடுங்க. அதில் பன்னீர், பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாமே இருக்குது. பேரிச்சம்பழமும் இருக்குது. அதனால் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப உடம்புக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையாவது இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க, சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த தேங்காய் அதில் இருக்கிறனால தேங்காய் மறக்காமல் போடுங்க. அந்த தோலை கருப்பை எடுத்துட்டு வெள்ளையாக சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். பாருங்கள் எப்படி ஜூஸியாக அவ்வளோ அழகாக இருக்குன்னு.